இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டின் ஆருத்ரா தரிசனம் என்பது சிவபெருமானின் ஞான ரூபமான Nataraja பெருமானை தரிசிக்கும் மிக உயர்ந்த ஆன்மீக நாளாகும். இந்த ஆருத்ரா தரிசனம் ArudraNatchathiram நடைபெறும் நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் ArudraNatchathiram ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு இரவு சுமார் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மணிக்கு தொடங்கி ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மாலை சுமார் ஐந்து புள்ளி இரண்டு ஏழு மணி வரை நீடிக்கிறது. அதனால் ஆருத்ரா தரிசனத்தின் முக்கிய தினமாக ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு கருதப்படுகிறது. ஆருத்ரா தரிசன வழிபாடுகள் ArudraNatchathiram தொடங்கும் ஜனவரி இரண்டு இரவு முதலே ஆரம்பமாகினாலும் முக்கியமான சக்தி நிறைந்த தரிசனம் ஜனவரி மூன்று அதிகாலை நேரத்தில் நடைபெறுகிறது.